கடமையாக கொலை நடக்கிறதுங்கிற சமுதாயத்தில் வந்து இப்போ கூடிக் தான் போகுது அதை போலீஸ் ஆக்ஷன் எடுக்கிறன்றது வந்து இப்போ கொஞ்சம் சரியான குறைவாக இருக்கின்றதுலேயே அந்த போலீஸ் சுற்றி காற்ற சம்பந்தமான முறைப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லி இருக்கிறேன் இங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அனுபவ சொல்லு மண்டபத்தில் சொல்றது அமைச்சர் சந்திரசேகர்ட்ட சொல்லு மன்றவரத்தில் சொல்றது சில நேரம் தேர்வுன்றது உங்களுக்கு வழியாக இருக்கு வழக்க முடியும் நான் இப்போ சொல்லுங்க கட்சி போலீஸ் வந்து அதை அரெஸ்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் முறைப்பாடு போடுறோம்னு பார்க்குறேன் வணக்கம் டாக்டர் வணக்கம் என்னன்னா நீங்க இப்போ கடந்த ஒரு மூன்று நாளாக ஒரு சாவச்சேரி அதாவது கொடிகாமம் இருக்கிற கொடிகாமம் தவசிழமன்ற பகுதியில் இருக்க பிரச்சினி பாட்டிங்களா அந்த இடத்துல வந்து அது விபத்துன்ற மாதிரி முதல் வர்மிக்கப்பட்டது இப்ப வந்து கொலையாக அது மாற்றப்படைஞ்சிருக்கிற தாயார் வந்து குற்றச்சாட்டு அடைஞ்சிருக்க அந்த இடத்துல வந்து தாய் வந்து சொல்ற அச்சனும் அட்டையா கொண்டு போய் சேர்க்கணும் சொல்லி இருந்தவன் இது சம்பந்தமா நீங்கள் கருத்து சொல்ல முடியுமா நான் வீடியோ பார்த்தேன் எனக்கு அடிச்சு ஜெகதாஸ் சொல்லி அது ஏற்கனவே முதலே அந்த போலீஸ் உச்சியோக்கள் சம்பந்தமான முறைப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கோம் நான் அதை பார்த்து கொண்டிருக்கிறேன் அவ அதுக்கு ஆக்ஷன் அனுப்பினோமா இல்லையா என்றதும் மற்றது அந்த நாளைக்கு வழக்கு உங்களுக்கு தெரியும் நாளைக்கு வளர்க்க முடிய நான் அங்கே போக நாளைக்கு நாலு அன்றைக்கும் வழக்கு வளர்க்க முடிய நான் அங்கே போய் பேர் சொல்ல கதைப்பேன் கழிச்சு போட்டு அதை அவர்கள் போலீஸ் வந்து அதை அரெஸ்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறேன் என்று சொன்னால் அது சம்பந்தமாக ஒரு பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் முறைப்பாடுகளை போடுறோம்னு பார்க்குறேன்

அரசாங்கம் இருக்குது தான் போலீஸாக சுயாதீனமாக விட்டுருக்கும்போது ஆனால் போலீஸ் வந்து சில இடங்களில் தண்டிக்கை ஆசைப்படுற மாதிரி இருக்குது புகுலம் இருக்கிற அரசியல்வாதிகள் சொல்லி தாங்கள் வந்து போலீஸோட சம்மந்தம் இல்லைன்னா ஆனால் எல்லா அரசியல்வாதிக்கும் போலீஸோட சம்மந்தம் இருக்கிறது அதே மாதிரி இப்போ எம்ஜிபி அரசாங்கம் வந்து இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கணும் ஆழமாக பார்க்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அதை கண்ட்ரோல் பண்ணுறது அரசாங்கத்தின் கையில் தான் இருக்குது போலீசாக வந்து எதிர்கட்சியிலேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு அதன் கட்சியிலேருந்து அரசு தான் யோசிக்குவோம் ஆனால் அரசு அதை எந்த இடத்துக்கு ஆழமாக பார்க்குறேன்றது தான் குறிப்பிட்ட அமைச்சரே ஏறி வேடியில் நானன் ரவுடி தான் என்று சொல்கிற அளவுக்கு போயிருக்குது ஆனால் நான் ரவுடி இல்லைன்னா கூட்ட தேவைப்பட்ட ரவுடியாக போகணும் இல்லாம ஒன்றும் பெருமைக்காது அதனால் ஒரு அமைச்சரே ஏறி நானன் ரவுடி தான் என்று கதைகிற அளவுக்கு இவ்வளவு ரவுடி அமைச்சர்கள் இருந்திருக்கணும் நான் அவங்களாலும் சொன்னதாக பார்த்தது இல்லை நான் ஆனால் இப்போ ஏறி நானன் ரவுடி தான் என்று சொல்கிற நிலைமைக்கு போயிருக்கு நினைக்கிறது பயரோதரமான இதுவரைக்கும் போகும் என்றால் என்பிபி வந்து வடக்கில் ஓட் கேட்டு வடக்கில் உள்ளூர் ஆசைப்பை பிடிக்கணும் என்று யோசிக்க வழியே வடக்கை திருத்த வேணும் வடக்க பாதுகாக்கணும் என்று யோசிக்கல என்றால் அவைக்கு மிகவும் இல்லை நாங்கள் அந்த இடத்தை சேர்ந்து நாங்கள் நாங்கள் தான் யோசிக்கணும் பார்ப்போம் இந்த உள்ளூர் ஆசை ஒரு பதில் சொல்லுமான்னு நினைக்கிறேன் இது சம்பந்தமாக தான் நான் உங்கள்கிட்ட கேள்வி கொண்டு கேட்கணும்னு இருந்தான் என்னண்டா இப்போ இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் ஆளுங்கட்சிக்கு நாங்கள் ஓட்டு போற்றால் அதாவது எம்பிபி கட்சிக்கு ஓட்டு போட்டால் அவர் எங்கள் மக்களுடைய குறைகளை அவர் கேட்டு நிவர்த்தி செய்ய முடியக்கூடியதா இருக்குமா என்னடா அன்மையில சுதந்திர நகையான போட்டியை பார்த்துருப்பீங்க அவர் சொல்லிப்பார் இந்த ஆளுங்கட்சிக்கு வந்து வடக்கு மாணவத்தில் இருபத்தஞ்சு விதமான ஓட்டு தான் விழுந்தது அதன்படி இந்த முறை உள்ளேதலையும் இருபத்தஞ்சு விதமான ஓட்டுகள் விழுந்தா கூட ஒரு ஆட்சி அமைக்கல ஆட்சியிலிருந்து வந்து ஐம்பது விதமான சீட்டுகள் கிடைக்கவர் இவ்ளா காலமும் நாங்கள் அதாவது வந்து தமிழ் பேசுகிற கட்சிகள் எங்களுடைய ஊரக சபை வச்சிருக்கேன்ல அங்கே பயங்கர ஊழல் மலைஞ்சிருந்தால் அது உண்மை ஜனாதிபதியின் கருத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கேன் ஆனால் ஜனாதிபதி எதிரான கன்செப்டை கொடுத்தது சாவச்சேரி வைத்திய தலையில வந்து பிரச்சனை நினைக்கிறேன் ஜனாதிபதியில் சில விஷயங்களை கதை கேட்கல உணர்ச்சி வசப்பட்டு கதைக்காமல் கதை கவர்மெண்டால் தெற்கில் ஊழலுக்கு எதிரானு சொல்லி ஜனாதிபதி வந்திருந்து இவ்வளவு காலமும் நினைக்கிறேன் அஞ்சாறு மாதம் என்ன செய்த வேண்ட கூறி ஆனால் வடக்குல ஜனாதிபதி வந்து உடலுக்கு எதிரானால் தானே நிரூபிக்கிறது கொஞ்சம் காலம் சென்று என்ற வடக்கில் நாங்கள் இருக்கிறோம் எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அனுரகிட்ட சொல்லும் கொண்டோடத்திலும் சொல்றேன் அமைச்சர் சந்திரசேகர்ட்ட சொல்லும் சொல்கிறேன் என்ற உங்களுக்கு வழியாக இருக்குது அது அந்த கேள்விதான் இப்ப என்னன்றா இது இவர்களுக்கு இப்போ ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போற்றால் இப்போ மக்களுடைய குறையை நிவர்த்தி செய்யக்கூடிய இருக்குமா ஏனென்றா அவர்களே நான் நினைக்கிறேன் யாருக்கு ஓட் போடுறேன் மக்கள் தான் தீர்மானிக்கணும் இப்போ நான் சொல்ல மாட்டேன் வாழ்க்கையில எனக்கு ஓட் போடுங்க இந்த இந்த தேர்தலையும் நீங்க பார்த்துக்க மாட்டீங்க எனக்கு வாக்களிங்களோ எனக்கு வாக்களிக்காட்டி பணம் அனுப்ப மாட்டேங்க நான் சொல்றதை விரும்புறேன் நான் போய் சொல்லியிருக்கிறேன் இந்த முறை வாக்களிக்கைகளில் ஒரு சில விஷயங்களை பாருங்க முதலாவது யாராவது கள்ளருக்கு ஓட் போடுறீங்களா ஏற்கனவே கல்லரெண்டு பேர் பேர் எடுத்தா கண்டிங்களா தானே யாராவது கள்ளனுக்கு ஓட் போடுறீங்க பாருங்க அதை இந்த கட்சியிலே இருக்கலாம் வேற கட்சியிலேயே இருக்கலாம் ரெண்டாவது அவற்றை அந்த தலைமை அந்த சுயேட்சைக்குள்ள நிக்கிறா அந்த தலைமை ஆற்ற கைக்குள்ள நிக்கிறதுன்றதை பாருங்க அது நானும் அன்றாமரசா நாயகவோ அல்லது சஜித் பிரேமதாசவோ யார் இதையே கண்ட்ரோல் பண்ண வேணும்ன்றதை பாருங்க ரெண்டாவது மூன்றாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் அரசாங்க தர நிதிக்கும் சம்பந்தம் இல்லை என்றா பாராளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம் உள்ளூராட்சி சபைக்கு தெரியலையென்றா நாங்கள் அதை அடிபட்டு எடுத்து கொடுக்குறது எங்கெட்டா வேறு பாரகாச இதே சுற்று களவெடுக்காம பாவிக்கிறதுக்கு யாராவது உங்களுக்கு யார் இந்த தமிழ் மக்களுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கேன்டா அது யாருக்கும் போடலாம் அது நான் எனக்கு போடலாம் மரசா நாயகும் போட்டா அவருடைய கட்சியில் இருக்கிறார்கள் சுத்தமானவர்கள் போன் களவெடுக்கையில் மதில் பாயில் என்றால் நீங்கள் அங்கே போகிறோம் அப்படி இல்லை சஜித் பிரேமதாஸ் இந்த கட்சியிலேயோ அல்லது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ கண்டாலும் நீங்கள் இப்போ நானே கயந்திரமார் பொன்னம்புலம் அவரெல்லாம் சொன்னார் நான் சொன்னால் அவருடைய தலைமைக்கு கீழே இருக்கிறார்களுக்கு அவர் ஸ்ட்ராங்கான முடிவெடுப்பார்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அதே மாதிரி நான் எனக்கு இந்த மீட்டிங்கில் இந்த வீடியோ நீங்கள் முதல்காட்சி வீடியோ அப்படியே ஃபுல்லாக போடுவோம் அதில் நான் செழிவாக சொல்லிடுவேன் என்னோட நிக்கிறார்கள் வந்து ஏதாவது காசம்பந்தமான பிரச்சனைகள் நீதிமன்றங்கள் போட பிரச்சனை ஒன்று பெற வேண்டாம் கட்சி வந்து நீக்கப்பட வேண்டாம் ஆகவே நினைவுகள் ஆர் தலைமை என்று தான் இந்த முறை பார்க்க வேண்டியிருக்க நீங்கள் அதை நீங்கள் யாருக்கு போட்டால் அது உண்மையாகவே போட்ட நூறு வீதமான பணம் செலவழிக்கப்படும் இப்போ நான் இதுவராலும் கேள்வி நான் என்னை இருக்கிறார்கள் யாராவது இருந்தால் அவைக்கு போடும் உலகால ஊழல் செய்த ஒரு அரசியல் கட்சிக்கு போட்டுட்டு திருப்பி பாதை டெவலப் பண்ணியில் பாராளுமன்றத்தில் கதையும் கூட நடக்க இருக்க வேண்டாம் அவ்வளவுதான் சொல்றேன் மற்றது ஜனாதிபதி வந்து பிறந்த பதினெட்டாம் தேதி கூட்டம் போட்டெடுத்த யாழ்ப்பாணத்தின் மீட்டிங்கின் போது தையட்டு வியாறு சம்பந்தமாக கதைக்கப்பட்டிருந்தது அது சம்பந்தமாக சம்பந்தமாக தெளிவான பயிர்களை சொல்லி ஜனாதிபதியால பிடிஏ எடுக்க முடியவும் முடியாது அல்லது வந்து இந்த தையடி வியாரைக்கு ஒரு முடிவை தரப்போகிறதும் இல்லை ஜனாதிபதி அல்லது தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்ப்பையோ அரசியல் தீர்ப்பையோ இதையுமே தரப்போடுது நாங்கள் காலங்காலம் மைத்திரி வரைக்குல நானும் தான் சந்தோஷப்படுத்தினால் மஹிந்த ராஜபக்ச தான் நாங்கள்தான் நாங்கள் அணில் வரைக்குலாம் அணில் இந்த முறையெல்லாம் செய்ய போறது சந்தோஷப்படுத்துனாங்க அப்படி காலங்காலமா நாங்கள் ஒவ்வொரு சிங்கள ஜனாதிபதியை யோசிக்கிறோமே ஒழிய அதுக்கான இந்த எங்கண்டாக என்ன செய்த தமிழ் ஜனாதிபதி என்னோட கொண்டே வச்சிருக்க அப்படி சும்மா சமத்தேவ மாற்றி அந்த போட்டுகளை அந்நியமாக்கிறது விட்டு போட்டு இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்னுடைய கட்சிக்கு வாக்கு போட்டால் என்ன செய்வீர்கள் என்று நீங்கள் கேட்டால் நான் சொல்லக்கூடிய பதில் எந்த ஊழலும் இருக்காது முதலாவது ரெண்டாவது மக்கள் வந்து ஈஸியாக தவிசாளரையோ யாரையோ அணுகலாம் அப்படி அணிலாமே எனக்கு கஷ்டமாக இருந்தால் எனக்கு ஹோல் பண்ணால் நான் தவிசாளரையே மாற்றுவேன் ரெண்டாவது மூன்றாவது மக்களுக்கு அனுப்புற காசு எவ்வளவுமே செலவழிக்கப்படும் அப்படி நான் நான் என்ன செய்வேன் வடக்கு மாநாடு சாரி வடக்கு பிரதேசத்தில் வந்து மாநகர சபையில் நாங்கள் வந்தால் அங்கே ஃபைவ் சிஸ்டம்ல இருந்து கைசென்ல இருந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லேருந்து இருந்து எல்லாமே நான் செய்வேன் அந்த அந்த பணம் அவ்வளவுமே செலவழிக்கப்படும் பேங்கல்ல போடப்பட்டு சும்மா வட்டி எடுக்கப்படாது மாநகர சபைக்கு அவ்வளவு காசுகளையும் நான் செலவழிப்பேன் அதை செலவழித்து போட்டு காசு தானாண்ட பாராளுமன்றத்தில் நான் அடிபட்டு எடுப்பேன் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்து பார்க்கப்படும் சரி நன்றி எதிரான கன்செப்ட கொடுத்தது சாவச்சேரி வைத்திய தலை வந்து பிரச்சனை நினைக்கிறேன் ஜனாதிபதியில் சில விஷயங்களை கதை கேக்குள்ள உனக்கு கதைக்காம கதை போகணும் மெண்டால் தெற்குல ஊழலுக்கு என்று சொல்லி ஜனாதிபதி வந்திருந்து விளகாலமும் நினைக்கிறேன் அஞ்சாறு மாதம் என்ன செய்த வேண்டும் கேட்டால் கூறி ஆனால் வடக்குல ஜனாதிபதி வந்து ஊழலுக்கு எதிரானால் தானே நிரூபிக்கிறது கொஞ்சம் காலம் செல்லும் என்னடா வடக்குல நாங்கள் இருக்கிறோம் எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அனுரகிட்ட சொல்லும் கொண்டு வரத்துல அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட சொல்லும் கொண்டு சொல்றேன் சொல்றது சில மாற உங்களுக்கு வழியாக இருக்குது நான் நினைக்கிறேன் ஆருக்கு ஓட் போடுறேன் மக்கள் தான் தீர்மானிக்கணும் இப்ப நான் சொல்ல மாட்டேன் வாழ்க்கையில எனக்கு ஓட் போடுங்க இந்த இந்த தேர்தல்லையும் நீங்க பாத்துக்க மாட்டீங்களோ எனக்கு வாக்களிக்கோ எனக்கு வாக்களிக்காட்டி பணம் அனுப்ப மாட்டேன் நான் சொல்றதை விரும்புறேன் நான் இது போய் சொல்லி இருக்கிறேன் இந்த முறை வாக்களிக்கைகள்ல ஒரு சில விஷயங்களை பாருங்க முதலாவது யாராவது கல்லருக்கு ஓட் போடுறீங்களாண்டு ஏற்கனவே கல்லரண்டு பேர் பேர் எடுத்தா கட்டிங்களா தானே யாராவது கள்ளனுக்கு ஓட் போடுறீங்களான் அது இந்த கட்சியில இருக்கலாம் வேற கட்சியில இருக்கலாம் ரெண்டாவது அவற்றை அந்த தலைமை அந்த அந்த தலைமை ஆற்ற கைகளை நிக்கிறதுன்றதை பாருங்கோ அல்லது சஜி பிரேமதாசவோ யார் இவையே கண்ட்ரோல் பண்ணினோம் என்றதை பாருங்க ரெண்டாவது மூன்றாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் அரசாங்கம் தர நிதிக்கும் சம்பந்தம் இல்லை என்றா பாராளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம் உள்ளூராட்சி சபைக்கு தரையில் என்றா நாங்கள் அதை அடிபட்டை எடுத்து கொடுக்கறது எங்கே வேறு பாரகாச இத களவெடுக்காம பாவிக்கிறதுக்கு யாராவது உங்களுக்கு யார் எந்த தமிழ் மக்களுக்கும் ஒரு ஒப்ஷன் கண்டா அது யாருக்கு போடலாம் அது நான் எனக்கு போடலாம் அன்றாவு மாரசா நாயக போட்டா அவருடைய கட்சியில் இருக்கிறார்கள் சுத்தமானவர்கள் போன் களவடிக்கையில மதில் பாயல என்றால் நீங்கள் அங்கே போடலாம் அப்படி இல்லை சஜித் பிரேமதாச கட்சியிலேயோ அல்லது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ யார் கண்டாலும் நீங்கள் இப்போ நான் ஏன் கயந்திரமார் பொன்னமலம் அவரெல்லாம் சொன்னார் நான் சொன்னால் அவருடைய தலைமைக்கு கீழே இருக்கிறார்களுக்கு அவர் ஸ்ட்ராங்கான முடிவெடுப்பார்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு அதே மாதிரி நான் எனக்கு இந்த மீட்டிங்ல இந்த வீடியோ நீங்க முதற்காட்சி மீட்டிங் அப்படியே ஃபுல்லா போடுவோம் அதுல நான் தெளிவா சொல்லிடுறேன் என்னோட நித்ராக்கள் வந்து ஏதாவது காசு சம்பந்தமான பிரச்சனைகள் நீதிமன்றங்கள் போற பிரச்சனை வர மாட்டா கட்சி வந்து நீக்கப்படும் ஆகவே ஆர் தலைமை என்று தான் இந்த பார்க்க வேண்டி இருக்கும் நீங்கள் அதை நீங்கள் ஆருக்கு போட்டால் அது உண்மையாகவே போட்ட நூறு வீதமான பணம் செலவழிக்கப்படும் அப்ப நான் இதுவராலும் கேள்வி இருக்கிறது நான் என்னை கேள்விகளாக யாராவது இருந்தால் அவைக்கு போடுவோம் உலகால ஊழல் செய்த ஒரு அரசியல் கட்சிக்கு போட்டுட்டு திருப்பி ஃபாதர் டெவலப் பண்ணியில் பாராளுமன்றத்தில் கதையும் கூட நடக்க இருக்க வேண்டாம் அவ்வளோதான் நான் சொல்கிறேன் சொல்லியிருந்தேன் நான் ஜனாதிபதியால் பிடிஏ எடுக்க முடியவும் முடியாது அல்லது வந்து இந்த தையடிவிஆருக்கு ஒரு முடிவை தரப்போறதுகிட்ட ஜனாதிபதி அதாவது தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வையோ அரசியல் தீர்வையோ இதையுமே தரப்போது இல்லை நாங்கள் காலங்காலம் மைத்திரி வரைக்கில்ல நானெல்லாம் சந்தோஷப்படுத்தினாங்க மஹிந்த ராஜபக்ச வரைகளை நாங்கள் தான் சந்தோஷப்படுத்தினாங்க ரணில் வரைக்கெல்லாம் ரணில் இந்த முறையெல்லாம் அப்படி காலம் நாங்கள் ஒவ்வொரு சிங்கள ஜனாதிபதியை யோசிக்கிறோமே ஒளிய அதுக்கானிப்பா இந்த என்ன செய்த தமிழ் ஜனாதிபதி என்னோட கொண்டே வச்சிருக்க அப்படி சும்மா சமத்தையை மாற்றி அந்த போட்டுகளை அந்நியமாக்கறது விட்டு போட்டு இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்னுடைய கட்சிக்கு வாக்கு போட்டால் என்ன செய்வீர்கள் என்று நீங்கள் கேட்டால் நான் சொல்லக்கூடிய எந்த ஊழலும் இருக்காது முதலாவது ரெண்டாவது மக்கள் வந்து ஈஸியா தவிசாளரையோ யாரையோ அணுகலாம் அப்படி அணுக இல்லாம எனக்கு கஷ்டமா இருந்தா எனக்கு ஓட் பண்ண சொன்னா நான் தவிசாளரையே மாற்றுவேன் ரெண்டாவது மூன்றாவது மக்களுக்கு அனுப்புற பாச காச உலகமே செலவழிக்கப்படும் அப்படி நான் நான் என்ன செய்வேன் வடக்கு மாநகர சபையில சாரி வடக்கு பிரதேசத்துல வந்து யாழ் மாநகர சபையில நாங்க வேண்டாம் அங்கே ஃபைவ் சிஸ்டம்ல இருந்து கைசன்ல இருந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே நான் செய்ய அந்த பணம் அவ்வளோவுமே செலவழிக்கப்படும் பேங்கில் போடப்பட்டு சும்மா வடி எடுக்கப்படாது வடக்கு மாநில சபைகள் மாநகர சபைக்கு வரக்கூடிய அவ்வளவு காசுகளையும் நான் செலவழிப்பேன் அதை செலவழித்து போட்டு காசு தானாண்டால் பாராளுமன்றத்தில் நான் அடிபட்டு எடுப்பேன் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்து நீங்கள் பார்க்க சரி